அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல குழந்தைங்களுக்கெல்லாம் விருப்பமாக பிடிச்ச cup cake பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த cup cake வந்து சிம்பிளாக வீட்டிலே கடாயில் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு இப்போ செஞ்சு காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். cup cake பண்ணுறதுக்கு இந்த கடாயில் தான் cup cake பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கப்பு வாங்கிக்கோங்க. கேக்கு செய்கிற பேப்பர் கப்பு இந்த மாதிரி கப்பு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு இந்த கடாயில் உப்பு அடியில் கொட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு உப்பை கொட்டிட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா சூடாகட்டும். சூடாகிறதுக்குள்ளே நம்ம கப் கேக்குக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். கேக்கு செய்கிறதுக்கு இது மாதிரி அளவு கப்பு வாங்கிக்கோங்க. அந்த கப்பு இருந்தால் தான் எல்லாத்துலேயும் அளந்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கப்பு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா கடையிலையுமே கிடைக்கும். ஃபஸ்ட்டு மூ ஒரு மூணு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தோலை உரிச்சிட்டு ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. பழுத்த பழமாக மூணு பழம் எடுத்துக்கோங்க. மூணு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா நசிக்கோங்க. வாழைப்பழத்தை இது மாதிரி ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதில் ஒரு கப்பு அளவு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஒரு கப்பு வாழைப்பழத்தை இந்த பவுல்லே கொட்டி வச்சுக்கோங்க. இந்த வாழைப்பழத்தை கூடயே அரை கப்பு அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு நல்லா விஸ்கி வச்சு நல்லா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அடுத்தது த்ரீ ஃபைவ் ஃபோர் கப்புல ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, அரைச்ச சர்க்கரை.
சர்க்கரையை அது கூட சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து அது கூடயே வெண்ணிலா எசன்ஸு ஒரு மூடி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஒரு கப்பில் மைதா மாவு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. த்ரீ ஃபைவ் ஃபோர் கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரு பவுலில் கொட்டிக்கோங்க. இந்த மைதா கூடயே ஒரு ஒரு ஸ்பூனு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூனு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ இந்த மாவு கூடயே ஏற்கனவே நம்ம கலந்து வச்ச எண்ணெய், வாழைப்பழம் எல்லாம் சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சதை மாவு கூட சேர்த்து ஒன்றா கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒன்றா கலக்கிக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். அது கூட ஒரு கப்பு டூட்டி புரூட்டி சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கப்பு சாக்லேட் சிப்ஸு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ கேக்கு செய்கிறதுக்கு மாவெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கப்பு எடுத்துக்கோங்க. கப்பில் வந்து முக்கால் கப்பு ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா பொங்கி மேலே வந்துடும். ஒரு ஸ்பூனில் எடுத்து எடுத்து ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து நல்லா சூடாயிடுச்சு. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஊற்றி வச்ச கேக்கை அதில் வச்சுக்கோங்க. இப்போ அடிக்காச்சு. மூடி போட்டு மூடிக்கலாம். நீங்கள் வீட்டில் செய்யணுன்னா இட்லி குண்டால கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கடாயில், லேசான கடாயில் செஞ்சிங்கன்னா மேலே வந்து காற்று போகாத மூடி வந்து கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக இருக்கிற மூடி போட்டிங்கன்னா தான் நல்லா காற்று போகாமல் நல்லா சீக்கிரம் வெந்து நல்லா உப்பி வரும். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா கேக்கு உப்பி வருது பாருங்கள். இப்போ கேக்கு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு குச்சி எடுத்து உள்ளர விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இறக்கி வச்சுக்கோங்க. கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ ஒட்டியிருக்காது, எதுவும் ஆயிருக்காது, அடியில் ஈஸியாகவும் வந்துடும். இதை பாருங்க, cup cake ரெடி ஆயிடுச்சு. அடி பிடிச்சிருக்காது, ஒன்றும் ஆயிருக்காது. இதை பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இது பாருங்கள், அழுத்துனாலே நல்லா சாஃப்டாக இருக்குது கேக்கு. இப்போ டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பேப்பர் அழகாக வந்துருச்சு. இதை பாருங்கள், ஒட்டவே இல்லை பேப்பர்லேயும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது கேக்கு, நல்லா சூப்பராக இருக்குது கப்பு கேக்கு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.